நாராயணன் அறியா நாள் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை. ஆராவமுதின் அருள்தாளினை பாடி போரார் கண்ணடவி பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ. முன்றங்கு இலங்கு நயனத்தன் மூவார வான்தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேன்தங்கி நின்றிட்டு அமுதோவிட்டான் தெளிந்தங்கு ஊன்றங்கு நின்றிருக்கும் உத்தர கோசமங்கை. கோந்தங்கு இடைமருது பாடி குடமஞ்சை கோன்றங்கு அனநடையே பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ.
நீரு ஆதியும் இல்லார் முனிவர் குழா
பல்நூறு கோடி
இமையோர்கள் தாம்
நிற்ப
தண்ணீர்
எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ணுமணி உத்தர கோசமங்கை. விண்ணேறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு பூண்டுரையே பொன்னூசலாடாமோ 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 பொன்னூசலாடாமோ. கஞ்சம கண்டத்தன் அண்டத்தவநாதன் மண்ணுதோய் மாடமணி உத்தர கோசமங்கை. அம்சலால் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்ற முதம்
கூறி கருணை செய்து
துஞ்சல் பிறப்பருவான் தூய புகழ் பாடி மஞ்சமார் வெல்வளையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
பொன்னூசல்லாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ. ஆனோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை உணார உண்டருளும் உத்தர கோசமங்கை கோனார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி உணார் வனமுலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாடாடு கொன்றை சடையார் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டென் தொல் பிறவி இதோட வண்ணம் திகழ பிறப்பறுப்பார். காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் ஓதாடு பூன்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ. புன்னர்க்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொலிந்திருந்த மாமறையோர் தன் புகழே பன்னி பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பார் அன்னத்தின் மேலேறி ஆடும்
அணிமயில் போல்.
என்னையும்
ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னொத்த பூண்முலையீர் பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ
பொன்னூசல்லாடாமோ
பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ. கோல வரை குடுமி வந்து குவலயத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக வழி மேற்கொண்டு நமையாண்டான் சீல திகழ்ந்திரு உத்தர கோசமங்கை மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி உழித்து அகம் குழைந்து
பாடி பொன்னூசலாடாமோ.
சல்லாடாமோ பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ
பொன்னுலவு சல்லாடாமோ.
தெங்குலவு சோலை
திருத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறவருத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு போன்முலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல்லாடாமோ
பொன்னூசலாடாமோ
பொன்னூசல்லாடாமோ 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 பொன்னூசலாடாமோ பொன்னூசல்லாடாமோ.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம். ஐயா ஆட்டுங்கய்யா.
பூ கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லுவாங்க ரெண்டு பேரும்.
நீங்க ஆட்டுங்க.
பூ கொடுனாகா ஐயா கிட்ட.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஊசல் ஆடணும் எப்பவுமே. சுவாமி இருந்து ஆட்டி இந்த குழந்தைகளை சிறப்பாக வச்சுக்கணும். பெருமானே, மண்ணில் நல்ல வண்ணம் பாடலாம் பொய்களும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளும் பெருந்தகை இருந்தது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உத்தரவு வாங்கிக்கலாம். நமச்சிவாய வாழ்க. பெருமானே, இந்த குழந்தைகளை பார்த்துக்கோ. It's getting late. Come on, let's move.
இருக்கட்டும், அப்படியே வச்சிரு, வச்சிருக்கல.
நிரஞ்சன், இங்க வா, அப்புறம் கூட பேச மாட்டேன்.
இல்ல இல்ல பண்ணல.
நிரஞ்சன் ரொம்ப.